வணக்கம் வாழனிச் செய்திகள் பாகிஸ்தானைச் சேர்ந்தவர்கள் அந்நாட்டிற்கு திரும்புவதற்கான நடவடிக்கைகளை மாநில அரசுகள் மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது துணைவேந்தர்களை அவர்களுக்கான மாநாட்டில் பங்கேற்க விடாமல் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் காவல்துறையை பயன்படுத்தி தடுத்ததாக தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி குற்றம் சாட்டியுள்ளார் சென்னை அருகே பத்தாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் தைவானிய பூங்கா அமைக்கப்படும் என்று தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா கூறியுள்ளார் டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணையிலிருந்து போல் ஜூன் மாதம் பன்னிரண்டாம் தேதி தண்ணீர் திறக்கப்படும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் குஷி சந்த் உட்பட எட்டு பேர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர் இனி விரிவான செய்திகள் பாகிஸ்தானைச் சேர்ந்தவர்கள் அந்நாட்டிற்கு திரும்புவதற்கான நடவடிக்கைகளை மாநில அரசுகள் மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது இது தொடர்பாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா மாநிலங்களின் முதலமைச்சர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார் பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர்களை கண்டறிந்து அவர்கள் அந்நாட்டிற்கு திரும்புவதை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை முதலமைச்சர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு ஷா வலியுறுத்தினார் பகல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவம் காரணமாக பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்களுக்கான விசா சேவை ரத்து செய்யப்பட்டதை அடுத்து மத்திய அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் தமிழகத்தில் நடைபெறும் கல்வி மாநாட்டில் கலந்து கொள்ள துணைவேந்தர்களுக்கு கல்வி சுதந்திரம் இல்லையா என்று மாநில ஆளுநர் திரு ஆர் ரவி வினவியுள்ளார் பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் மாநாடு இன்று உதகையில் தொடங்கியுள்ள நிலையில் சமூக வலைதளத்தில் அவர் இக்கேள்வியை எழுப்பியுள்ளார் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் காவல்துறையை பயன்படுத்தி துணைவேந்தர்களை இந்த மாநாட்டில் பங்கேற்க விடாமல் தடுத்ததாகவும் ஆளுநர் குற்றம் சாட்டியுள்ளார் ஒரு துணைவேந்தர் காவல் நிலையத்திற்கு விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டதாகவும் உதகை சென்ற பிற துணைவேந்தர்கள் தங்கிய விடுதிகளின் அறைகள் நள்ளிரவில் தட்டப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார் துணைவேந்தர்கள் மாநாட்டில் பங்கேற்றால் உயிருக்கு மோசமான விளைவுகள் நேரிடும் என்று காவல்துறையினரால் அச்சுறுத்தப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் இது காவல்துறையின் அதிகார துஷ்பிரயோகம் ஆகும் என்றும் அவர் கூறியுள்ளார் தமிழகத்தில் காவல் ராஜ்யமா நடக்கிறது என்றும் திரு ஆர் என் ரவி வினவியுள்ளார் சென்னை அருகே பத்தாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் தைவானிய தொழிற்பூங்கா அமைக்கப்படும் என்று தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா கூறியுள்ளார் இன்று சட்டப்பேரவையில் தமது துறை மானியக் கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து அவர் பேசினார் இதன் இதன்மூலம் இருபதாயிரம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மினி டைடல் பூங்கா அமைக்கப்படும் என்றும் அவர் கூறினார் சங்கரன்கோவில் வட்டத்தில் நூற்றைம்பது ஏக்கர் பரப்பளவில் சிப்காட் தொழிற்பூங்கா உருவாக்கப்படும் என்றும் திரு டி ஆர் பி ராஜா தெரிவித்தார் டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணையிலிருந்து வழக்கம்போல் ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி தண்ணீர் திறக்கப்படும் என்று நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் அறிவித்துள்ளார் இன்று சட்டப்பேரவையில் டெல்டா பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் தூர்வாரும் பணிகள் தொடர்பான கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு பதிலளித்து பேசுகையில் அவர் இதற்கான அறிவிப்பை வெளியிட்டார் தஞ்சாவூர் உள்ளிட்ட பன்னிரண்டு மாவட்டங்களில் கால்வாய்களை தூர்வாரும் பணிகளை மேற்கொள்வதற்கான சிறப்பு திட்டத்திற்காக தொன்னூற்றி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக அமைச்சர் கூறினார் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக தொடரப்பட்ட வழக்கிலிருந்து மாநில அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் மற்றும் அவரது குடும்பத்தினரை விடுவித்து கடலூர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது இது தொடர்பான மனுவினை விசாரணை செய்த நீதிபதி திரு வேல்முருகன் இன்று இதற்கான உத்தரவினை பிறப்பித்தார் இவ்வழக்கில் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து ஆறு மாதங்களுக்குள் விசாரணையை முடிக்குமாறு கடலூர் சிறப்பு நீதிமன்றத்துக்கு நீதிபதி உத்தரவிட்டார் அஇஅதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இன்று சென்னையில் நடைபெற்றது செயற்குழு கூட்டம் அடுத்த மாதம் இரண்டாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் இந்த கூட்டம் நடைபெற்று வருவதாக எமது அறிக்கை நேயர்களே சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது கல்லீரலை பாதுகாப்போம் குறித்த ஒரு பார்வை ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்டுக் இஸ்ரோ முன்னாள் தலைவர் கஸ்தூரி ரங்கன் இன்று பெங்களூருவில் காலமானார் அவருக்கு வயது எண்பத்து நான்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி மற்றும் தலைவர்கள் பலர் அன்னாரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர் பிரதமர் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில் தேசிய கல்விக் கொள்கையை உருவாக்கியதில் கஸ்தூரி ரங்கனின் பங்கு இன்றியமையாதது என்று குறிப்பிட்டுள்ளார் இஸ்ரோவின் பல்வேறு சாதனைகளுக்கு வித்திட்டவர் கஸ்தூரி ரங்கன் என்றும் பிரதமர் புகழஞ்சலி செலுத்தியுள்ளார் மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் விடுத்துள்ள செய்தியில் அறிவியல் மற்றும் கல்வி சார்ந்த வளர்ச்சியில் முக்கிய பங்களிப்பு வழங்கியவர் கஸ்தூரி ரங்கன் என்று குறிப்பிட்டுள்ளாா் அவரது மறைவு தமக்கு மிகுந்த வருத்தத்தை அளித்துள்ளதாகவும் திரு எல் முருகன் கூறியுள்ளார் பள்ளி வாகனங்கள் அனைத்தும் அரசு வகுத்துள்ள விதிமுறைகளின் அடிப்படையில் இருக்கிறதா என்பது குறித்து மாவட்ட ஆட்சியர்கள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர் விழுப்புரம் மாவட்டத்தில் ஆய்வு மேற்கொண்ட ஆட்சியர் திரு ஷேக் அப்துல் ரஹ்மான் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார் நமது மாவட்டத்தில் அறுநூற்றி பதினொன்று வாகனங்கள் விழுப்புரம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் ஒரு இரநூத்தி எண்பத்தி ஒன்று திண்டியவனம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் இரநூத்தி நாற்பத்தி எட்டு செஞ்சி மோட்டார் வாகன அலுவலகத்தில் எண்பத்தி ரெண்டு அறுநூற்றி பதினோரு வாகனங்களை வந்து ஆய்வுக்கு இன்னைக்கு எடுத்துக்கிறோம் ஸோ இது அரசாங்க விதிமுறைகளில் சொல்லியிருக்கிறபடி அனைத்து விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் இருக்கா ஸோ ஃப்ரண்ட்டில் கேமரா பேக் கேமரா இருக்கா பின்னாடி வண்டி எடுக்கும் பொழுது அதில் சைரன் கரெக்டாக அலர்ட் பண்ணுதா அதற்கப்புறம் வந்து தீயணைப்பான கருவிகள் கரெக்டாக இருக்கா அதை பயன்படுத்த தெரியுதா முதலுதவி பெட்டிகள் இருக்கா அதுல கரெக்டா எக்ஸ்பைரி டேட்லாம் எல்லாம் எல்லாம் பயன்பாட்டு இருக்க அந்த காலகட்டத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் பல விதிமுறைகள் வந்து இருக்கு அதெல்லாம் ஒரு இன்னைக்கு செக் பண்றோம் டிரைவர்ஸ்க்கும் கண்டக்டர்ஸ்க்கும் யார் வந்திருக்காங்களோ அவங்களோட ஹெல்த் ஆஸ்பெக்ட்ல கண் பரிசோதனை முகாமும் நடத்திக்கிட்டு இருக்கோம் அதுல அவங்களுக்கு ஏதாச்சும் குறைபாடு இருந்தால் அதுக்கான நிவர்த்திகளும் பண்ணுறது தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் கோடை வெயிலின் தாக்கம் அடுத்த இரு தினங்களுக்கு இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரே இடங்களில் இடையே மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடும் அதிக வெப்பநிலை மற்றும் அதிக ஈரப்பதம் நிலவும் பகுதிகளில் புழுக்கமான சூழல் உணரப்படலாம் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமட்டத்துடன் காணப்படும் அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு தெற்கு கேரள கடலோரப் பகுதிகள் தென்கிழக்கு அரபு பகுதிகள் லட்சத்தீவு மற்றும் மாலத்தீவு கடற்பகுதிகளில் சிறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் மாவட்ட செய்திகள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள கோணம்பட்டு வளர்ச்சி செயல்முறை பயிற்சி நிலையத்தில் ஆட்சியர் திருமதி அழகு இன்று ஆய்வு மேற்கொண்டார் வேலூர் மாவட்டத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் தீர்க்கும் நாள் கூட்டம் ஆட்சியர் திருமதி சுப்புலட்சுமி தலைமையில் இன்று நடைபெற்றது நாமக்கல் மாவட்டத்தில் நடப்பாண்டில் ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்து நானூற்று முப்பத்து மூன்று ஹெக்டேரில் வேளாண் பயிர்கள் சாகுபடி செய்யப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திருமதி உமா கூறியுள்ளார் விமானம் கடத்தப்பட்டால் மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பான பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி தூத்துக்குடி விமான நிலையத்தில் இன்று நடைபெற்றது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் விவசாயிகளுக்கு ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான கறவை மாடுகள் மற்றும் வேளாண் இடுபொருட்களை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் இன்று வழங்கினார் திருவண்ணாமலை மாவட்டத்தில் செயற்கை முறையில் பழுக்க வைக்கப்பட்ட ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான மாம்பழத்தை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர் விளையாட்டுச் செய்திகள் ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் குஷிச்சந்த் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளாா் ஜோர்டானின் அம்மானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் வியட்நாமின் நுவென் தி ஹாங் எண்ணை வென்றார் நாற்பத்தெட்டு கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் ஜியா வியட்நாமின் தின் தி ரூனாவையும் ஐம்பத்தி நான்கு கிலோ எடைப்பிரிவில் ஜானட் யுக்ரைனின் அன்ஹெலினா ருமியான் சேவாவையும் வென்றனர் பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் பிரிவில் அம்பேத்கர் மீட்டாய் அமன் தேவ் திக்காம் சிங் உதம் சிங் மற்றும் ராகுல் கேரியாவும் காலிறுதி பெற்று அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர் ஆசிய தடகள சாம்பியன் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது தென்கொரியாவில் நடைபெறவுள்ள இப்போட்டியில் அனிமேஷ் குஜூர் அனுகுமார் தமிழரசு காந்தி உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர் இப்போட்டி தென்கொரியாவின் குமியில் அடுத்த மாதம் இருபத்தேழாம் தேதி தொடங்கி முப்பத்தோராம் தேதி வரை நடைபெறவுள்ளது மெனார்கா ஓபன் செஸ் போட்டியின் நான்காவது சுற்று முடிவில் இந்தியாவின் நிகல்சரின் தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளாா் துனிஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனுஷா தியா சீத்தில் சத்யன் ஞானசேகரன் ஸ்ரீஜா அகுலா ஹர்மித் தேசாய் யஷஸ்வினி கோர்படே இணைகள் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளன ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் சென்னை அணி இன்று ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் அந்நாட்டிற்கு திரும்புவதற்கான நடவடிக்கைகளை மாநில அரசுகள் மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது துணைவேந்தர்களை அவர்களுக்கான மாநாட்டில் பங்கேற்க விடாமல் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் காவல்துறையை பயன்படுத்தி தடுத்ததாக தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி குற்றம் சாட்டியுள்ளார் சென்னை அருகே பத்தாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் தைவானிய தொழிற்பூங்கா அமைக்கப்படும் என்று தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா கூறியுள்ளார் டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணையிலிருந்து வழக்கம் போல் ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி தண்ணீர் திறக்கப்படும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் குஷிச்சந்த் உட்பட எட்டு பேர் அரையிறுதிக்கு இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது